ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஆமென். உண்மையான ரட்சிப்பும் உண்மையான பாவ மன்னிப்பும் உண்மையான பரிசுத்தமும் பெற்றுக்கொள்கிற நாட்களாய் மாறட்டும். ஒரு பாரம்பரிய கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதல்ல, ஒரு பூர்ணமான ஒரு ரட்சிப்பின் அனுபவம் தேவை. கடமைக்காக சாப்பிட்டா சரீரம் மெலிஞ்சிரும். கடமைக்காக ப-, படித்தா ஃபெயில் ஆயிரும். கடமைக்காக வியாபாரம் பண்ணால் வியாபாரத்தை தொலைச்சி கடையை மூடிடுவோம். கவனக்குறைவாக வாகனம் ஓட்டினா விபத்து ஏற்பட்டுரும். ஆமென். ரட்சிப்பின் அனுபவம் அப்படித்தான், பாரம்பரியமாக அல்ல, பூர்ணமான ரட்சிப்பை பெறுகிற நாளாய் மாறட்டும். ஆமென். வெளிநாட்டில் நடந்த சம்பவம். சார்லி எலியட் என்கிற ஒரு சகோதரி சிறந்த நடிகை. அவளுக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருந்து அவள் அழகை பார்க்க விதவிதமான வ-, விலையேறப்பட்ட கார்கள், பயங்கர வசதிகள் கொண்ட ஆடம்பர வீடு, விமானங்கள் என்று பல வசதிகள் இருந்தது. பொதுவாக கிறிஸ்மஸ் அப்படின்னாலே இன்னைக்கு வரைக்கும் அவரவர் தகுதிக்கு அது கொண்டாட்டம் தான். பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் கிடைக்கும், நல்ல பதார்த்தங்கள் கிடைக்கும், சில டூர் இருக்கும், சர்வீஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், சர்ச்சில் சில செலிப்ரேஷன்ஸ் இருக்கும். ஓகே, என்னை ஏசப்பாவை நினைவு கூறுகிற நாள் அன்னைக்கு தான் பிறந்தாரா, அந்த டிஸ்கஸ்க்கு நான் வரல. இயேசு ஒரு நாள் பிறந்தார். ஆமென். நினைவு கூறுவது தவறல்ல, ஆராதிப்பது தவறு அல்ல. ஒரு முறை இந்த சார்லி எலியட் தங்கச்சிய சகோதரியை அன்றைக்கு அவளுடைய சபை போதகர் ஒரு கிறிஸ்மஸ் டைமில் விமான நிலையத்தில் சந்தித்தார். அங்கே எங்கே பார்த்தாலும் ஆடம்பர விளக்குகள். ஆனால் அவள் முகத்தில் சோகத்தை பார்த்து இவர் அவளை பார்த்து பேசி ஏன் இப்படி சோகமாக இருக்கிறான்னு சொன்னபோது, என்னவோ தெரியல, கிறிஸ்மஸை நான் இந்த வருஷம் சந்தோஷமாக கொண்டாட முடியாது போல தெரிகிறது. காரணம், நான் இன்னும் பாவத்தில் இருக்கிறேன். இயேசு பிறந்து வருடங்கள் இவ்வளோ ஆகிறது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர் பாவ மன்னிப்பு நிச்சயத்தையும் ரட்சிப்பையும் அறிவித்தார். இந்த சார்லி
எலியட்
எலியட் வீட்டுக்கு ஓடி போய் கதவை அடைத்து கொண்டு ஜெபித்து பாவ மன்னிப்பிலிருந்து விடுதலை பெற்றாள். நான் பாவிதான், ஆனாலும் நீர் எனக்காக திருரசம் திருரத்தம் சிந்தித்தீர், வா என்று அழைத்தீர் என்று பாடல் பாடினார். அவள் பாடல் உலகத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை எப்படி? பாரம்பரிய வாழ்க்கையா? கடமைக்கே திருச்சபை போகாதுங்க, சும்மா தூங்காதுங்க. கடவுள் வார்த்தையை கேளுங்க. ஒரு நாளும் கர்த்தர் உங்கள்கிட்ட பேசுவார். வார்த்தைக்கு அர்ப்பணிங்க. தேவனுக்கு நீங்க தேவை. ஹல்லேலூயா. கடமை வாழ்க்கை வாழாதுங்க. ஆமென். கர்த்தர் உங்களை அழைத்த தெரிந்து கொண்ட நோக்கத்தை உங்களை கொண்டு செய்வார். நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஆமென். ஹல்லேலூயா. உண்மையான கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ ஆண்டவர் உதவி செய்வார். வாசிக்க கேட்கலாம்.
இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார்.
ஆ இயேசு எதுக்கு வந்தார்? இழந்து போனதை தேட ரட்சிக்க வந்தார்.
லூக்கா பத்தொன்பது பத்து.
ஆமா, இழந்து போன ஏதேனின் உறவு, இழந்து போன ஆசீர்வாதம், இழந்து போன சுகம் எல்லாவற்றையும் திரும்ப தர்றதுக்கு இயேசு மறுபடியும் வந்திருக்கிறார். அதை பெற்று அனுபவிங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தகப்பனே, நாளை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தாரும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஆமென்.